தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் 17ஆம் தேதி TNPSC combine technical service exam நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு ஜெனரல் ஸ்டடீஸ் தமிழ் மேத்ஸ்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் வச்சிருக்காங்க. அதாவது இப்போ குரூப் 4 எக்ஸாம் இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு எக்ஸாம், ரைட்டா? ஆகஸ்ட் 14ஆம் தேதி நான் interview post combine technical service எக்ஸாம்க்கு ஒரு எக்ஸாம் நடத்திருக்காங்க ஆகஸ்ட் 14ஆம் தேதி, ரைட்டா? இந்த எக்ஸாம்ல தமிழ் கேள்வி, ஜிஎஸ், மேத்ஸ் எல்லாமே இடம் பெற்றிருந்துச்சு. இல்ல தமிழ் வந்து ரொம்ப ஈஸியா கேட்டிருக்காங்களே சார், எப்படி சார் குரூப் 4ல மட்டும் இப்படி கஷ்டமா கேட்டு இங்க ஈஸியா கேட்டிருக்காங்களே, அப்ப குரூப் 4 ஆஸ்பிரன்ட்ஸ் என்ன ஏமாளிகளா அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாட்ஸ்அப் பண்ணிருந்தீங்க. அது மாதிரி வந்து ஏன் இப்படி வந்து ஈஸியா கேட்டிருக்காங்க, குரூப் 4 மட்டும் ஏன் டஃபா கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கதான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, TNPSC மறைமுகமா அவங்களோட கொள்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்களோட கொள்கை நிலைப்பாடு என்ன அப்படின்னா, சிம்பிளான நிலைப்பாடு. அவங்க மறைமுகமா ஏதாவது சொல்லியிருக்காங்க. என்னன்னா, தமிழை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து எலிஜிபிலிட்டியா கேட்போம், ஸ்கோரிங்கா கேட்போம். எங்கெல்லாம் நாங்க தமிழ் எலிஜிபிலிட்டியா கேட்போமோ, எந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் நாங்க தமிழ் எலிஜிபிலிட்டியா வைக்கிறோமோ, அந்த எல்லா எலிஜிபிலிட்டி தமிழை பொறுத்த வரைக்கும் ஈஸியா தான் நாங்க கேட்போம். அது வெறும் எலிஜிபிலிட்டி பேப்பர் தான் இருந்தாலும் நாங்க ஈஸியா தான் கேட்போம். அது வந்து சுமார் ஒரு 90ல இருந்து 95 மேல ஈஸியா நீங்க எடுத்துட முடியும். இப்போ இந்த எக்ஸாம் நான் கொஸ்டின் பேப்பர் காட்டுறேன், ரைட்டா? உங்களால வந்து இப்போ ஆகஸ்ட் 14 தேதி நடந்துச்சுல இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாம், இதுல உங்களால வந்து 100க்கு 90 மேல எடுக்க முடியும், 95 மேல எடுக்க முடியும். நல்லா படிச்சீங்கன்னா 95 மேல கன்ஃபார்ம். அப்படிதான் கொஸ்டின் பேப்பர் இருந்துச்சு, ரைட்டா? இதுக்கு எடுத்துக்காட்டு பொறுத்த வரைக்கும் இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம், பல எக்ஸாம்ஸ் வந்து எடுத்துக்காட்டா சொல்லலாம். எலிஜிபிலிட்டி எங்கெல்லாம் தமிழ் கேட்கறாங்களோ அங்கெல்லாம் ஈஸியா கேட்கறாங்க. இதான் உங்களோட கொள்கை. ரெண்டாவது கொள்கை, அதாவது எங்களோட ரெண்டாவது கொள்கை என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் தமிழ் வந்து ஸ்கோரிங் பேப்பரா வைக்கிறாங்களோ, இப்ப இந்த குரூப் 4 எக்ஸாம் எடுத்துக்காட்டு, குரூப் 2A மெயின்ஸுக்கு போன சிலபஸ், அதாவது போன வருஷம் வச்சாங்களே பழைய சிலபஸ்ல தமிழ் 60 கேள்வியில 40 கேள்வி ஸ்கூல் புக்கு, 20 கேள்வி அவுட் சோர்ஸ் போனாங்களே, உங்க வியாழம் கேள்விலாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது இந்த ரெண்டு எக்ஸாம் வந்து தமிழ் ஸ்கோரிங் பேப்பரா நடத்தின எக்ஸாம்ஸ், ரைட்டா? இதுல வந்து மீடியம்ல இருந்து டஃப் லெவல் வரைக்கும் வச்சிருக்காங்க. எடுத்துக்காட்டு இந்த குரூப் 4 எக்ஸாம் 50 கேள்வி நாங்க ஓலைச்சுவடியில இருந்து கேட்போம், 50 கேள்வி ஸ்கூல் புக்ல இருந்து எடுப்போம். அப்ப இவங்களோட கொள்கை என்னன்னா, TNPSC பொறுத்த வரைக்கும் தெளிவா இருக்காங்க. எலிஜிபிலிட்டியா ஈஸியா கேளு, ஸ்கோரிங்கா கஷ்டமா கேளு, முடிஞ்சு போச்சு. இவங்களோட கொள்கையை வந்து சிம்பிள் கிறிஸ்டல் கிளியரா சொல்லிட்டாங்க, நெத்தி போல அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. எப்ப எலிஜிபிலிட்டி ஈஸியா கேட்டுருவோம்ப்பா, ஸ்கோரிங்னா அப்படியே கஷ்டமா கேட்பேன், ரைட்டா? ஏன்னா ஸ்கோரிங்ல நீங்க ஸ்கோர் எடுக்கணும்ல, காம்படிஷன்ல, போட்டியில, அதனால நாங்க 60 கேள்வி ஸ்கூல் புக்கு, 40 கேள்வி வெளில போவோம். இதான் இவங்களோட திங்கிங், ரைட்டா? இப்ப இவங்களை நீங்க அடிக்கடி கேட்டுட்டு இருக்கோம், நம்மளும் கேட்டுட்டு இருக்கோம், நீங்களும் கேட்டுட்டு இருக்கீங்க. சார் TNPSC இவ்வளவு தப்பு செஞ்சுட்டாங்களே சார், தப்பை ஏன் அதாவது தப்பை ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? நானே கேட்டிருக்கேன், தப்பை ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, தப்பை ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு. இப்ப இது ஃபர்ஸ்ட் இவங்க தப்பே செய்யலன்னு சொல்லிட்டு இவங்களே நம்புறாங்க, இவங்க செஞ்ச கரெக்ட் தான் நம்புறாங்க. அதாவது இது தெளிவா அவங்க பிளான் பண்ணி தான் இந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்திருக்காங்க. செஞ்சது தவறுன்னு சொல்லிட்டு ஒத்துக்கவே மாட்டாங்க, ஏன்னா செஞ்சது சரிதான் நம்புறாங்க அவங்க. ஏன்னா எலிஜிபிலிட்டிக்கு ஈஸி, ஸ்கோரிங் டு மீடியம் டஃப்ங்கிறது இவங்களோட கொள்கை.
இப்படிதான் உங்க செட்டப்பே இனிமேல் பண்ண போறாங்க. அப்படிதான் வந்து இப்ப நம்ம இப்ப இந்த எலிஜிபிலிட்டி பேப்பரு, குரூப் 4 பேப்பர்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது. மறைமுகமா கொள்கையை அறிவிச்சிட்டாங்க. ரைட்டா? அப்ப இவங்களால என்ன செய்ய முடியும்? இப்ப அந்த கொஸ்டின் பேப்பர் நான் காட்டுறேன், பிளஸ் நான் பிடிஎஃப் கீழே நிப்பாட்டுறேன். ரைட்டா? கொஸ்டின் பேப்பர் சில கொஸ்டின்ஸ்லாம் நம்ம பார்ப்போம். ரைட்டா? பிளஸ் பிடிஎஃப் நிப்பாட்டுறேன், அதை பாத்துங்க. உங்களால சாலிடா ஆன்சர் கீஸே இல்லாம, ஆன்சர் கீஸ்லாம் இல்ல, நீங்க கொஸ்டின் பேப்பரை பார்த்தாலே 100க்கு 90 மேல நீங்களே அசால்ட்டா அடிச்சிருவீங்க. ரைட்டா? நான் காட்டுறேன் பாருங்க. இரண்டே சாய்ஸ் தான் இருக்கு. அதாவது TNPSC பொறுத்த வரைக்கும் வருங்காலத்துல ரெண்டே சாய்ஸ் தான் இருக்கு. ஒன்னு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட், அதாவது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டு அது எலிஜிபிலிட்டி, தமிழ் எலிஜிபிலிட்டி சிலபஸா இருக்கட்டும், ஸ்கோரிங் பேப்பர் சிலபஸா இருக்கட்டும், ரெண்டு சிலபஸ்லுமே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டா? இந்த எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டுக்கு என்ன அர்த்தம், அதுக்கு என்ன விளக்கம் தர போறீங்க? ரைட்டா? இதுதான் நம்ம ஒரு மாசமா கேட்டுட்டு இருக்கோம். ஏன்னா அதுக்கு அறிக்கை வெளியிட வேண்டும் தான் சொல்லிட்டு ஒரு மாசமா நம்ம கேட்டுட்டு இருக்கோம். எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருக்கீங்க, அது எலிஜிபிலிட்டிலையும் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கீங்க, ஸ்கோரிங்லயும் வார்த்தையை சொல்லியிருக்கீங்க. ஆனா எலிஜிபிலிட்டியை ஈஸியா கேட்டீங்க, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல ஈஸியா கேட்டிருக்கீங்க, ஸ்கோரிங்ல எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல கஷ்டமா கேட்டிருக்கீங்க. கேட்டா இது ஸ்கோரிங் பேப்பர், எலிஜிபிலிட்டி பேப்பர்ங்கிறீங்க. அப்புறம் ஏன் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்றீங்க? எஸ்எஸ்எல்சி ஸ்கூல் புக் தானே, பள்ளி தானே, ஸ்கூல் தானே எஸ்எஸ்எல்சி அப்படின்னு தான் இது வரைக்கும் நம்ம ஒரு மாசமா கேள்வி கேட்டுட்டே இருக்கோம். இப்ப வரைக்கும் பதில் இல்ல. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ரைட்டா? கேட்டு கேட்டு நமக்கே சலிச்சு போச்சு. அந்த அளவு கேட்டோம் TNPSC, எல்லா விதத்திலையும் கேட்டோம். போன் கால், இமெயில் சொல்லிட்டு எல்லா ஆஃப்லைன் ஆன்லைன் சொல்லிட்டு எல்லா விதத்திலையும் கேட்டோம். என்ன இப்ப வரைக்கும் அதுக்கு அறிக்கை வெளியிடவே இல்லை. அப்ப இவங்களால வந்து அடுத்த குரூப் 4 எக்ஸாம் வரதுக்குள்ள டக்குன்னு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல ஏன்னா டக்குன்னு அறிக்கை வெளியிடுறது மட்டும்தான் உங்களால செய்ய முடியும். ஆனா அதுவே இப்ப வரைக்கும் செய்யல. இப்ப சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் சொல்ல சொன்னீங்க, ரீ எக்ஸாம் வந்து நான் ஒரு வீடியோல போன வீடியோ நினைக்கிறேன், போன வீடியோ நினைக்கிறேன், ரீ எக்ஸாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லியிருப்பேன் போல. அதனால வந்து ஒரு ஸ்டூடெண்ட் சொல்லியிருந்தாரு, கமெண்ட் பண்ணியிருந்தாரு, என்னன்னா அது எப்படி நீங்க வந்து ரீ எக்ஸாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு நீங்க எப்படி சொல்ல முடியும், அதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் திரும்ப சொல்றேன், ரைட்டா? ரீ எக்ஸாம் நடக்கணுங்கிறது எல்லாத்தோட கோரிக்கை, என் கோரிக்கை அதுதான். ரீ எக்ஸாம் நடக்கணுங்கிறது என்னோட கோரிக்கை. ஆனா நடைமுறையில பிராக்டிகலா நம்ம சில விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னா என்னங்கிறத ஏன்னா டைப் பண்றதுக்கு ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்குமா? ஒரு 4 லைன் டைப் பண்றதுக்கு 2 நிமிஷம் எடுத்துக்குமா? ஒரு 2 நிமிஷம் டைப்பிஸ்ட வச்சு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னா என்னங்கிறதே டைப் பண்ணல, 2 நிமிஷம் தான் எடுத்துக்கும். 2 நிமிஷம் விட்டு டக்குன்னு வெளியிடலாம். ரைட்டா? அந்த 2 நிமிஷம் கூட உங்களால எடுத்துக்க முடியலன்னா ரீ எக்ஸாம் வச்சா 200 கேள்வியும் செட் பண்றதுக்கு கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணணும். அதாவது கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்கள செட் பண்ணணும். அப்புறம் கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் சேர்த்ததுக்கு அப்புறம் 11 லட்சத்துல இருந்து 15 லட்சம் காப்பி பிரிண்ட் அடிக்கணும். ரைட்டா? பிரிண்ட் அடிச்சதுக்கு அப்புறம் அதை வந்து விநியோகப்படுத்துறதுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும். மூணாவது. நாலாவது எக்ஸாம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும். அஞ்சாவது அந்த தேதியில எல்லா ஸ்கூல் சென்டர்ஸ் இருக்குல்ல திரும்பவும் கால் பண்ணி நாங்க ரீ எக்ஸாம் வைக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லா இன்விஜிலேட்டரும் வர வைக்கணும். ரைட்டா? இது வந்து இது முடிக்கவே எப்படியும் 30 நாள் இருக்கும். 20ல இருந்து 30 நாள் எடுத்துக்குவாங்க. ரொம்ப அரிபரியா முடிச்சாலும் ஒரு மாசம் ஆகும். ஒரு மாசம் கழிச்சு ரீ எக்ஸாம் வைக்கிற மாதிரி இருக்கும். என்னோட தெளிவா நம்மளால ஒரு விஷயத்தை கண் கூட பார்க்க முடியுதுங்க. எஸ்எஸ்எல்சினா என்னன்னு சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷம் அறிக்கையை உங்களால வெளியிட முடியல. ரைட்டா? ஃபர்ஸ்ட் இதை வெளியிட்டாதான் நமக்கே மைண்ட் செட் ஆகும் ரீ எக்ஸாம் படிக்கிறதுக்கும். இல்லைன்னா ரீ எக்ஸாம் இதே மாதிரி தான் வைப்பாங்க. ஏன்னா இவங்க ஸ்கோரிங்னா இப்படிதான், எலிஜிபிள்னா இப்படிதான் மைண்ட் செட் ஆயிட்டாங்களேங்க.
அதுக்காக தான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு உண்மையை எதிர்பார்க்குறீங்களா, இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நான் சொல்லணுமா? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம், ரைட்டா? கொஞ்சம் நம்மளே யோசிச்சு பார்க்கணும். நம்ம உண்மையை நான் பேசணுமா, இல்ல என்ன நடக்கு, என்ன நீங்க நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் பேசணுமா? கொஞ்சம் நம்மளும் யோசிக்கணும்ல, ரைட்டா? 10 செகண்ட் ஆகாதுங்க. ரீ எக்ஸாம் சே தீர்ந்தோம், அடிச்சு தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டே சொல்லிட்டே இருக்கலாம். நம்ம நம்பிக்கை வச்சுட்டே இருப்போம். உங்க மனசுல நம்பிக்கை வந்துட்டே இருக்கும், ரீ எக்ஸாம் நடக்கும் நடக்கும்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்துல நடக்காதுங்கிற ஒரு சூழ்நிலை வர பட்சத்துல அப்படியே உங்க நம்பிக்கை சதையும், மிகப்பெரிய மன வருத்தம், மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. ஆல்ரெடி 2 உயிர் போயிடுச்சு, அதுவே போதும், ரைட்டா? அதனால தான் நான் சொல்றேன், ரீ எக்ஸாம் நடத்தினா நம்ம சந்தோஷப்படுறதுல முதல் ஆள் நானா இருப்பேன். ஆனா இவங்க பிராக்டிகலா நடத்துவாங்களா? இதுக்கே இவங்க வெளியிடல. அதுதான் நம்ம, அதனால தான் வந்து ரீ எக்ஸாம் நடக்காதுங்கிற ஒரு கோட்பாடை நான் சொன்னேன். அது இல்லாம சட்டப்பூர்வ விஷயத்துலயும் அது வந்து ஒரு சாத்தியம் இல்லைங்கிறத எடுத்துக்காட்டோட நான் சொன்னேன், ரைட்டா? அதுக்காக தான் நீங்க சொன்னீங்க அது மாதிரி, அது எப்படி நீ நடக்காதுன்னு சொல்லலாம், அது எப்படி இது பண்ணா சொல்லலாம்னு. என்னோட எண்ணம் அது இல்லைங்க, ரைட்டா? தெளிவா ஒரு உண்மையா உணரணும், அவ்வளவுதான். ஒரு உண்மைங்கிறது நம்ம கசக்கும் இல்ல பிடிக்காம கூட போகும். ஆனா ஒரு உண்மையை உணர்ந்தாதான் மனித பரிணாம வளர்ச்சியில உச்சக்கட்ட நம்ம தொட முடியும், ரைட்டா? நம்ம இப்ப ஒரு 2 யூடியூபர் இருப்பாங்க. ஏன்னா ஒரு யூடியூபர் இன்னொரு யூடியூபரை வந்து திட்டுறாரு. ஏன்னா உடனே யாரை திட்டுறாரோ அவர்கிட்ட போய் கமெண்ட் பண்ணுவோம். எல்லாம் ஏ என்ன அப்படி பண்ணிட்ட, அவனை ஏன் பழி வாங்கிட்டேன்னு. உடனே இவரை ரிப்ளை பண்ண உடனே திரும்ப அங்க போய் கமெண்ட் பண்ணுவீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் இப்படி பாருங்க. 2 பேரும் என்ன பேசுறாங்க பார்ப்போம், கொஞ்சம் நிதானமா யோசிப்போம். நான் சும்மா எடுத்துக்காட்டுக்கு இப்படி சொல்றேன், ரைட்டா? யூடியூபர்னு சொல்லிட்டு இந்த பொது யூடியூபர்ஸ்லாம் பேசுவாங்க, சண்டை போடுவாங்களா, அவங்கள வச்சு நான் சொல்றேன். கொஞ்சம் யோசிப்போம், கொஞ்சம் நிதானமா யோசிப்போம். ஏன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பரவுறது பொய்யா தான் இருக்கும், உண்மை லேட்டா தான் வரும். புரியுதா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பரவுறது பொய்யா தான் பரவும். பெரும்பாலும் ஃபர்ஸ்ட் பொய் வேகமா பரவிடும். உண்மைங்கிறது ஒரு 10 நாள், 15 நாள், 20 நாள் கழிச்சு தான் வரும். ஏன்னா உண்மைங்கிறது மதிப்பு அதிகம், டக்குன்னு கிடைக்காது, தேடி பார்க்கணும், உணரணும். அதுக்காக தான் நான் சொல்றேன், ரைட்டா? அதனால மற்றபடி ஒன்னா சில ஸ்டூடெண்ட் பொழக்கப்பட்டதுங்கிறீங்க, அது பண்ணுங்கிறீங்க, இது பண்ணுங்கிறீங்க. நான் திரும்ப சொல்லிக்கிறேன், செப்டம்பர் 28 வரைக்கும் நான் என்ன குரூப் டூவா இந்த எக்ஸாம் போட்டுட்டு நான் பாட்டு எனக்கு இன்னொரு ட்ரீமும் இருக்கு, இன்னொரு கனவு இருக்கு, நான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், ரைட்டா? இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் 8th 9th 10thல நான் ஒரு ஸ்கூல் பையன்ட்ட கேட்கறேன், எப்ப எலக்ட்ரிக் ஃபீல்ட்னா என்னன்னு கேட்கறேன், ரைட்டா? சார் ஒண்ணு இல்ல சார், ஒரு ஆரோ மார்க் இப்படி போகுதுல, அதான் எலக்ட்ரிக் ஃபீல்டுங்கிறான். எப்படி ஒரு ஆரோ மார்க் போகுதுங்கிற ஸ்கூல் புக்ல வரைஞ்சிருக்காங்களே, அதான் எலக்ட்ரிக் ஃபீல்டுங்கிறான். யோசிச்சு பாருங்க, மைக்கேல் ஃபாரடே ஒரு ஒயர்ல கரண்ட் போகுது, ஒயருக்கு வெளியிலையும் வெளில மேலையும் கீழையும் ஒரு இன்விசிபிள் ஃபோர்ஸ் இருக்கும், அது பேர் தான் எலக்ட்ரிக் ஃபீல்டுன்னு சொல்லிட்டு ஒரு சாதா ரோட்ல புக்கு விற்கிற ஒரு ஆளுங்க ஃபாரடே யோசிக்கிறார் பாருங்க. அந்த யோசனையை பள்ளி மாணவர்கள் சொல்லி தரணும், ஃபாரடேயோட வாழ்க்கை வரலாறு நடத்தணும். ஸோ இதான் என்னோட எய்ம். TNPSC தாண்டி இன்னொரு ஒரு கனவுன்னு சொன்னீங்கன்னா, இந்த நான் முன்னாடியே சொன்ன ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். சப்ஜெக்ட் வாரியா மேத்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு உடச்சு விட்டு அவங்க மைண்ட் செட் ஆக்கணும், ஒரு கியூரியாசிட்டியை வளர்க்கணும். இதான் என்னோட எய்முங்க.
சரியா? இதோ என்னோட ஒரு பெரிய கனவு. TNPSC ஓகே, TNPSC நான் கைட் பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பேன், எஸ்எஸ்சி கைட் பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பேன், அதில் மாற்ற கருத்து இல்லை. ஏன்னா நீங்க எல்லாம் புழக்கப்படுங்கிறீங்க வேணா செப்டம்பர் 28க்கு அப்புறம் நான் ஸ்டாஃப் ஒப்படைச்சு நான் பாட்டுக்கு இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களா அவங்களுக்கு பெரிய விழிப்புணர்வு கொடுக்கணும். கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஆரம்பிச்சு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ரைட்டா? அந்த ட்ராக்ல வேணா நான் போயிடுறேன். ஏன்னா புழக்கப்பட்டதெல்லாம் வராது இனிமேட்டு. நீங்களே சொல்லுங்க. ஏன்னா இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஜாதி வெறி ஆணவ படுகொலை எல்லாம் பண்றாங்கன்னா ஒரு மனிதனுக்கு எப்படி ஜாதி வெறி வருது? எப்படி ஒரு ஜாதி வெறி ஒரு மனிதனுக்கு வருது? அப்பனா அவன் யோசிக்கிறதே சின்னதா யோசிக்கிறான், அவ்வளவுதானே. தமிழ்நாடு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவன் வாழ்க்கையே தமிழ்நாடு தான், அவன் ஊரு தான், ஊர்ல அங்க ஆரம்பிச்சு இங்க அவ்வளவுதான், ஊரே முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் வாழ்க்கை, இவ்வளவுதான் என் வாழ்க்கை வாழ போறேன், கடைசி வரைக்கும் செத்துருவேன், அவ்வளவுதான். இப்படிதான் ஜாதி வெறி வருது. தமிழ்நாடை தாண்டி இந்தியா, இந்தியா தாண்டி உலகம், உலகத்தை தாண்டி பேரண்டம், யூனிவர்ஸ். அதாவது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட அந்த ஜாதி கட்டமைப்பு மேல கியூரியாசிட்டி இருக்குன்னா மனிதர்களே எப்படி உருவானாங்கன்னு சொல்லிட்டு ஏன் கியூரியாசிட்டி வர மாட்டேங்குது? யோசிக்கணும்ல. மனிதர்கள் உருவாக்குனாதாங்க ஜாதி. அந்த ஜாதி மேல உங்களுக்கு பற்று, ஜாதி மேல வெறி வருது அப்படின்னா அப்ப மனிதனே எப்படிமா உருவானா பூமியில? யோசிச்சு பாருங்க. பேரண்ட் அவ்வளவு பெருசு, பூமியில மட்டும் போய் மனுஷன் உருவானா? நான் ஏன் பேசிட்டு இருக்கேன் அப்படி? ஏன் மனுஷன் உருவானா? இப்ப வேற ஏன் மனுஷன் இருக்கானா? யோசிக்கணும், பிராட் மைண்டடா யோசிங்க. அதுக்காக தான் சொல்றேன், மற்றபடி வேற எதுவும் இல்லை, ரைட்டா? சொன்ன டாபிக் டிவியேட் பண்ணி போகாம திரும்ப இங்க வந்துருவோம். ஸோ தமிழ் அப்ப எஸ்எஸ்எல் ஸ்டாண்டர்ட் சொல்லிட்டு அவங்க ஃபர்ஸ்ட் வெளியிடணும். இல்ல தமிழ் வந்து எலிஜிபிலிட்டி பேப்பரா மாத்தணும். இது நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ரைட்டா? இதுல சில உங்களுக்கு வந்து மாற்ற கருத்து கூட இருக்கலாம். இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் எஸ்எல் ஸ்டாண்டர்ட் சொல்லிட்டு என்ன வெளியீடு என்னன்னு சொல்லிட்டு வெளியிடணும்ல, அதுக்கே ஒரு மாசம் கத்திட்டு இருக்கோம், ரைட்டா? அதுவே வெளியில்ல. மற்றபடி இந்த ரீ எக்ஸாம் வேண்டாம், அது ஆப்போசிட் ஸ்டாண்ட்ல இருக்கிற ஆள் தான் நான் இல்ல, ரைட்டா? பிராக்டிகலா என்னவோ உண்மை என்னவோ அதை போட்டு உடைக்கணும். இல்லைன்னா நீங்க பிரைவேட் ஜாப்லேயே போய் படிக்கணும். டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, எனர்ஜி வேஸ்ட் பண்ணக்கூடாது, ரைட்டா? டக்குனு பிரைவேட் ஜாப் ஜம்ப் ஆயிட்டு அது பாட்டுக்கு மாசம் மாசம் சம்பளம் நாச்சு வந்துட்டு இருக்கோம், ரைட்டா இல்லையா? மாசம் மாசம் சம்பளம் நாச்சு வந்துட்டு இருக்கோம். அதனால வந்து அந்த ஒரு விழிப்புணர்வோட போவோம். அதனால அதை நான் சொல்லிக்கிறேன், ரைட்டா? ஸோ இப்போ இந்த கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதான் கொஸ்டின் பேப்பரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னையா இதை கேட்டிருந்தீங்கன்னா என்ன டாப் டக்கரா இருந்திருக்குமே குரூப் 4 எக்ஸாம், நீங்களே யோசிப்பீங்க, ரைட்டா? இங்க பாருங்களேன், ஒரு ஒரு கொஸ்டின் கலை சொல்லா ஐயோ ஐயோ பாருங்க. ப்ரெடிக்ஷன்னா என்னவா? ஐயோ ரொம்ப டஃபா இருக்குல்ல. முன்கணிப்பு, ஆப்ஷன் பி ஆன்சர். முடிஞ்சு போச்சா? முன்கணிப்பு. மீதி எல்லா ஆப்ஷனும் பாத்தீங்கன்னாலே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். முன்கணிப்பு டக்குன்னு தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். பாம் டாப், பாம்னாலே இந்த கை கை அப்படின்னு வந்துடும், ரைட்டா? கையக கணிப்பொறி, கையக கணிப்பொறி, option C is the answer. Mulur Ramamirtham Ammaiyar உயர்கல்வி உறுதி திட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புதுமை பெண் திட்டம். இதெல்லாம் வந்து அடிச்சு துவைச்ச விஷயங்க. பழமொழியின் பொருள் கண்டறிக. உழைப்பின்றி ஊதியம் இல்லை, உழைப்பின்றி ஊதியம் இல்லைக்கு என்ன பொருள்னு கேட்கறாங்க, ரைட்டா? உழைக்காதவனுக்கு ஊர் ஊதியம் தரும், மன்னருக்கும் ஊதியம் உண்டு, உழைக்கிறவரே ஊதியம் பெறுவார். Option C is the answer. உழைக்கிறவரே ஊதியம் பெறுவார். உழைப்பின்றி ஊதியம் இல்லைன்னா உழைக்கிறவன் தானே ஊதியம் பெறுவார். ரெண்டு நெகட்டிவ்ங்கிறது ஆப்போசிட்டா மாத்தினா ரெண்டு பாசிட்டிவ் தானே. So option C is the answer. அடுத்து இனிமை பிளஸ் உயிர் என்பதனை சேர்த்து கிடைக்கும் சொல் என்ன? ஸோ இது ஒரு பண்பு பெயரா மாத்துனீங்க, பண்பு பெயர், அது பண்பு தொகையா மைய தூக்கி விட்டீங்கன்னா இன்னுயிர் is the answer. இனிமை பிளஸ் உயிர்னா இன்னுயிர் is the answer. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. படி பிளஸ் அறிவு, படி வராது, ஏ சி வராது. படிப்பு பிளஸ் வரிவு, வரிவா வராது. படிப்பு பிளஸ் அறிவு, option B is the answer. பல பொருள் தரும் ஒரு சொல்லை கண்டறிக. விளம்பு, மொழி, இயம்பு, கூறு, உரை. கூறு, இயம்பு, மொழி எல்லாமே வந்து பேசுங்கிறதுக்கான பல்வேறு சொற்கள், அதாவது பல்வேறு பொருள். பேசு is answer. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். திருக்குறள் போன்ற அறக்கிய இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும், ஏனெனில் அவை நம் வாழ்வை மேம்படுத்தும். படிக்கிறப்பவே கீழே ஆப்ஷன் பார்க்காமவே நம்ம சொல்லலாம் ஏனெனில் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் பி ஏனெனில் is answer. இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்க வந்து இங்கிலீஷ்ல யோசிச்சு பாருங்க. Because அப்படிங்கிறப்ப because தான் ஆன்சர் ஆகும். Because நம்ம வாழ்வை மேம்படுத்தும். ஸோ அப்ப ஏனெனில் is answer. இயற்கை என்பது உயிர்களுக்கு கிடைத்த பெரும் பேறு டேஷ் இயற்கையை போற்றுவோம். இயற்கை என்பது உயிர்களுக்கு கிடைத்த பெரும் பேறு, எனவே இயற்கையை போற்றுவோம். Option B is answer. மீதி மூணையும் போட்டு பார்த்தீங்கன்னா வராது. திராவிட மொழி குடும்பம் மொழி பரவிய நில அடிப்படையில் எத்தனை வகைகளா? இதெல்லாம் வந்து தமிழ் ஸ்கூல் புக்ல இருக்கும். நில அடிப்படையில் மூன்று வகைகளா பிரிக்கலாம். சரியா? வடக்கு, தெற்கு, நடுன்னு சொல்லிட்டு மையம் சொல்லிட்டு மூணா பிரிக்கலாம். திராவிட மொழிகளில் பிறமொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி எது? Tamil. Option D is answer, Tamil. மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்துள்ள இரு நூல்கள் என்ன? திரிகடுகம், ஏலாதி. என்ன எல்லாம் அடிச்சு துவைச்சது. பொருள்களை கண்டறிக. என்பு தோல், தோல்னு வந்தாலே எலும்பு, முடிஞ்சு போச்சு. Option A is the answer. ரைட்டா? எலும்பு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. புனையா ஓவியம் வரைவது வண்ணங்கள் பயன்படுத்தாமல், வண்ணங்கள் புனையா ஓவியம் வரைவது பயன்படுத்தாமல். பயன்படுத்தாமல்ங்கிறது சொல்லோட ஈற்றுல வராது எப்படியும், அதனால ஏவும் பியும் தூக்கிடுங்க. வண்ணங்கள் பயன்படுத்தாமல் வரைவது புனையா ஓவியம். ஸோ இதான் வந்து சரியான ஸ்டேட்மெண்டா இருக்கு, வாக்கியமா இருக்கு. C is the answer. கலைச்சொல் தருக. அட்டானாமி, அட்டானாமினாலே தன்னாட்சி. TNPSC is autonomous பாடி, எங்களை யாரும் கேள்வி கேட்க கூடாது, நாங்க என்ன சொல்றோமோ அதான் நடக்கும், நாங்க செய்யறதா சரின்னு சொல்றாங்களே, அப்படின்னா TNPSC ஒரு தன்னாட்சி அமைப்புன்னு அர்த்தம். அடாப்டர் என்ற சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் என்ன? தகவி. Option A is the answer. Cinematography ஒளிப்பதிவு. Option A is the answer. சினிமோட்டோகிராஃபினாலே ஒளிப்பதிவு. ஹெட்செட் அப்படின்னா ஹெட் செட்டு, ரைட்டா? தலைக்கோல் வராது, ஏன்னா ஹெட்செட் அப்படின்னா ஒரு ஒலி, ஒலி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கணும். ஒலி இங்க இருக்கு. தலையணி ஒளி வாங்கி is the answer. இல்ல யோசிச்சாலே வந்துடும். ராமனுடன் டேஷ் பேர் கானகம் சென்றனர். ராமனுடன் எத்தனை பேர் கானகம் சென்றனர்? Option B is the answer. ஒளிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை எவ்வாறு அழைக்கப்பட வேண்டும்? இல்ல இன எழுத்துக்கள்ல ஸ்ட்ரைட்டான கேள்வி, ரைட்டா? வல்லினம் மெல்லினம் ரெண்டும் இன எழுத்துக்களா இருக்கும். ஆனால் ஆப்ஷன் டி இன எழுத்துக்கள் is the answer. இன எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை கண்டறிக. சங்கு பந்தயம், இங்கு காய் காங்க சாஞா டானா தானா பாமா இதெல்லாம் இன எழுத்துக்கள். அப்ப இன்னு த இது ரெண்டுமே இன எழுத்து. சிறுவன் வராது, கடல் வராது. ஸோ சங்கு பந்தயம், option A is the answer. பிழையான சொல்லை கண்டறிக. கண்டான், நண்டு, வண்டு இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு. வென்றாங்கிறது பெரிய ரா வரும். Option B is the answer. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். பிரவுசர், பிரவுசர் அப்படின்னா உலாவி. இதெல்லாம் ஸ்ட்ரைட் கலை சொற்கள்லாம் ஸ்ட்ரைட் ஸ்கூல் புக்ல இருந்து அப்படியே கேட்டாங்க, ரைட்டா? குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்தும் பாவேந்தரின் நூல் எது? குடும்பம் ஸ்ட்ரைட்டா இருக்கு, குடும்ப விளக்கு is the answer. விரல் நுனி என்ற நூலை இயற்றிய கவிஞரை, அதாவது விரல் நுனி என்ற நூலை இயற்றிய கவிஞரை கண்டறிக அப்படிங்கிறது முடியரசன் is the answer.
கண்ணதாசனின் இயற்பெயரை கண்டறிந்து எழுதுக. கண்ணதாசனாலே Muthiah is the answer, option B. யானையின் இளமை பெயர் கண்டறிக. யானை கன்று, யானை கன்றுனா option C is the answer. Fathima நன்றாக தேர்வு எழுதினால் இது எந்த காலத்தை குறைக்கிறது? பாத்திமா நன்றாக தேர்வு எழுதினால், எழுதி முடிச்சிட்டாங்க, இறந்த காலம் is the answer, option A. அவை வந்தன என்னும் தொடர் எவ்வகை பாலை உணர்த்துகிறது? அவை வந்தன அப்படிங்கிறப்ப ஃபர்ஸ்ட் அது உயர்திணையா அக்ரிணையா பார்த்தா அக்ரிணை. அக்ரிணையில ஒன்றன் பலவின் இருக்கு, அவைங்கிறப்ப அது பல பல பன்மையா இருக்கு. ஸோ பலவின் பால் is the answer, option C is the answer. இரு திணைக்கும் பொதுவாக வரும் பெயர்கள், இரு திணைக்கும் பொதுவாக வரும் பெயர்கள்னா உயர்திணையும் அக்ரிணையும் சேர்ந்து ஆப்ஷன்ல இருக்கணும், ரைட்டா? முருகன் கண்ணன் ரெண்டுமே உயர்திணையா இருக்கு. குழந்தை கதிரவன், ஸோ உயர்திணை அக்ரிணையா இருக்கு, option B is the answer. அது மீதி மூணுமே ஆட்மன் அவுட் தூக்கி விட்டீங்கன்னா ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எழுது. காடுகளில் எல்லாம் கலையாகிய கரும்புகள் உள்ளன. காடுகளில் எல்லாம் கலையாகிய கரும்புகள் உள்ளதுன்னு வராது, ஏட்டா? ஏன்னா பன்மையாகிறப்ப அது பன்மையில தான் முடியணும், ரைட்டா? கரும்பு உள்ளன அதுவும் வராது, ஏன்னா ஒருமையில இருக்கிறப்ப ஒருமையில தான் முடியணும். கரும்புகள் இருக்கிறது வர, கரும்புகள் உள்ளன, option A is the answer. நிகழ்கால தெரிநிலை பெயரெச்சத்தை தொடரை எழுதுக. நிகழ்காலம்னாலே படிக்கின்ற, வேற எதுவுமே நிகழ்காலம் இல்ல, சரியா? சிறிய கடிதம் தான் குறிப்பு பெயரெச்சம் தெரியும் நினைக்கிறேன். படித்து முடித்தானா வினைமுற்றா முடிஞ்சு, அதனால படிக்கின்ற பள்ளி, option A is the answer. வேர்ச்சொல்லின் வினையாளரின் பெயரை கண்டறிக. அரினா அறிவார் is the answer, option D. ஏன்னா வினையாளரின் பெயர்னாலே ஈஸியா அடிச்சிடலாம். அகல் வேர்ச்சொல்லின் வினையாளர், இது அகழ்வார், இதெல்லாம் வந்து ஈஸியா அடிச்சிடலாம். வேர்ச்சொல்லின் வினைமுற்று, வினைமுற்றுனா வாங்குறது வினைமுற்றா ஆகணும். வருதல் தொழிற்பெயரா இருக்கு, வந்து வந்த எல்லாம் பெயரச்ச வினையச்சம் கேட்டகரியில போயிடுது. வந்தனன் is the answer, ரைட்டா? கீழ்கண்ட பத்தியை படித்து சரி, இதெல்லாம் லட்டு மாதிரி தூக்கலாங்க, ரைட்டா? பார்வதி பருவா எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னா இந்தியாவில் முதல் யானை பாகனாக அசாம் மாநிலத்தை, Assam, option B Assam is the answer. Parvati Barua பெற்ற விருதின் பெயர், விருதுன்னு எங்கேயா போட்டிருக்காங்களா? பத்ம விருதுகள் குடியரசு, ஒரு நிமிஷம். குடியரசு விழாவில் பத்ம விருதுகள் பெற்று குடியரசுத் தலைவர் கௌரவிக்கப்பட்ட முதல் பேர் பார்வதி பருவாவும் யானைகள் பாதுகாப்பு பீட்ம முதலை பத்மஸ்ரீ விருது, பத்மஸ்ரீ is answer. எங்க பத்மஸ்ரீ அப்படியே தேடணும், தேடி கண்டுபிடிச்சாலே போதும். அடுத்து என்ன? மேற்குறித்த குடியரசு தின விழாவில் கௌரவிக்கப்பட்ட எண்ணிக்கை 132. இங்க பார்த்து பாருங்க, 130. இதெல்லாம் என்னங்க? பார்வதி பருவா இந்தியாவின் டேஷ் யானையை பாகனாக பிரிந்தார். முதல் நினைக்கிறேன், ஃபர்ஸ்ட்ல இருந்துச்சுல, முதல் is answer, option A. Parvati பருவாவுக்கு பத்மஸ்ரீ விருது யாரால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது? குடியரசுத் தலைவர் is answer. இங்க குடியரசுத் தலைவர் இங்க இருக்கு பாருங்க, குடியரசுத் தலைவர் is answer. குடியரசுத் தலைவர்னா option A is answer, ரைட்டா? ஒரு 50 கேள்வி நான் டிஸ்கஸ் பண்றேன், ஆனா மொத்தம் 100 கேள்வி நான் கீழே நிப்பாட்டுறேன், அப்படியே பாத்துருங்க. ஏன்னா ரொம்ப ஈஸி, நீங்களே அடுத்த 50 கேள்வி நீங்களே டக்குன்னு ஒரு காம்னேட்ல முடிச்சிடுவீங்க. சரியான பொருளை கண்டறிதல். முனிவு அப்படின்னா, முனிவுனா என்னன்னா சினம், option C is answer. ஓரல் தொறுமொழி வீணா பறவை, இது நான் ஷார்ட்கட்டே போட்டு சொல்லியிருப்பேன், வி பறவை. கேடு என்பதன் எதிர்ச்சொல், ஞாபகம் வச்சுங்க, கேடு என்பதன் எதிர்ச்சொல் கேட்கறாங்க. நீங்க பாட்டு கெடுதல் அது மாதிரிலாம் எழுதாதீங்க. கேடு எதிர்ச்சொல் என்ன நலம், option D is answer. முற்றுப்புள்ளி எங்க இடம்பெறும்?
முற்றுப்புள்ளி எங்க இடம்பெறும்? வினையச்சம் ஒரே எழுவாய்க்குரிய உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் தொடர்ந்து வரும். அங்க வந்து செமிகோலன் தான் யூஸ் ஆகும். சொட்டோட இறுதி ஆப்ஷன் சி. ஏன்னா இறுதியில தானே, இறுதினால முற்றுப்புள்ளி இறுதியில தான் வரும். ஸோ பார்த்தாலே தெரியுது, option C is the answer. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை கண்டுபிடி. விரிந்தது விரித்தது. மலைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. இதழ்கள் விரிந்தன தான் வரும். ஸோ விரித்தன தூக்கிடுங்க, இதை தூக்கி இங்கே வந்து தூக்கிடுங்க, இது ரெண்டுல ஏதோ ஒன்று. மயில் தோகையை விரித்ததுன்னு தான் வரும், விரித்தனு வராது. ஏன்னா ஒன்றுக்கும் சிக்கும் போட்டி இருக்கு. அதில் ஏ தான் answer. Option A is the answer. ஒற்றுப்பிழையற்ற தொடரை எழுதுக. சிற்பக்கலையை கலையை பக்கத்துல இப்பு வரணுங்க. ஏன்னா இரண்டாம் வேற்றுமை விரி இருக்குல்ல, அந்த ஐ வெளிப்படையா வருதுல, அதுல வந்து வல்லினை மிகும். சரியா? ஆனா இப்பு வரும். Option B is the answer. எழுத்து பிழையை திருத்தி எழுதுக. பூவை விட்டு இறங்காதே, இறக்கை முறிந்த ரெக்கை, ரெக்கைனா இந்த ரே வரும். ரைட்டா? இந்த ரெண்டு ஆப்ஷன் தூக்கிடுங்க, இதுல ரெண்டுல ஏதோ ஒரு ஆன்சர். இறங்காதேங்கிறப்ப இந்த பெரிய ரா வரும், ரெண்டுமே பெரிய ரா. Option A is the answer. பழமொழியின் பொருள் கண்டறிக. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் அப்படிங்கிறதுக்கு சூரியன் தன் கதிரால் வெளிச்சம் தரும் is the answer. பழமொழியின் பொருள் கண்டறிக. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், வயதிருக்கும் போது உழைத்து பிழைத்துக் கொள்ள வேண்டும் is the answer. ஸ்ட்ரைட்டா அதெல்லாம் ஸ்ட்ரைட்டாவே இருக்கு. மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. அணில் குட்டி நெற்றால் பிழையற்ற மூங்கில் கொள்ளை வராது. வைக்கோல் கூட்டம் நெற்றால் is answer. Option C is answer. மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. சோளத்தோப்பு வேலங்காடு, வேலங்காடு பிழையற்றனா option C Velangadu is answer. இதோட 100 கேள்வியை நான் PDF டிரைவா மாத்தி கீழே டிஸ்கிரிப்ஷன் நிப்பாட்டுறேன். நீங்க 51 வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். 52ல இருந்து 100 வரைக்கும் நீங்களே போட்டு எவ்வளவு மார்க் 100க்கு எவ்வளவு நீங்க எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ரைட்டா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதோட தமிழுக்கான டிஸ்கஷன் முடிஞ்சு. ஜிஎஸ் மேத்ஸும் ரொம்ப சுவாரஸ்யமான கேள்விகள்லாம் இருக்கு. ரைட்டா? செம்ம சுவாரஸ்யமான கேள்விகள் நானே பார்த்தேன் கூற்று காரணம் ஸ்டேட்மெண்ட்ல. அதை நான் அடுத்த வீடியோல ஜிஎஸ் மேத்ஸை உங்களுக்கு நான் கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you students.